உன்னால் இது முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும்.
Hello viewers, welcome to Keyaar Lifestyle channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான பியூட்டி டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஹேர் க்ரோத்துக்கான ஒரு ரெமெடி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்துட்டு முடி அதிகமாக கொட்டுதுங்க. முடி வளராமல் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த முடி கொட்டுறது ஸ்டாப் பண்ணாலே எங்களுக்கு இருக்கிற முடி இருந்தாலே எங்களுக்கு போதும். ஸோ இந்த முடி கொட்டுறதை ஸ்டாப் பண்ணுறது ஏதாவது ரெமெடி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. ஒரு சில பேர் வந்துட்டு எனக்கு முடி நீளமாக முடி இருக்கணும்னு ஆசையாக இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்துட்டு நீள முடி நல்லா பின்னி போட்டுட்டு அந்த நீள முடியை பார்க்கும்போதும் எங்களுக்கும் வந்துட்டு நீள முடி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது. ஸோ லாங் ஹேருக்கு ஏதாவது ரெமெடி சொல்லுங்க சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நம்ம ரெண்டுமே தான் பார்க்க போகிறோம். முடி கொட்டுறதை எப்படி ஸ்டாப் பண்ணலாம், லாங் ஹேர் வளர்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணலாம், எங்ககிட்ட இருக்கிற ப்ராடக்ட்டையும் எப்படி யூஸ் பண்ணலாம் என்பதான் பார்க்க போகிறோம். ஏன்னா அதுலேயும் டவுட் இருக்குது. உங்ககிட்ட வந்துட்டு ஹேர் க்ரோத்துக்கு உங்ககிட்ட என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டால் ஆயில், ரோஸ்மெரி ஆயில் கொடுக்குறாங்க, ஹெர்பல் ஆயில் கொடுக்குறாங்க, ஷாம்பு கொடுக்குறாங்க, ஹேர் க்ரோத் பேக் கொடுக்குறாங்க. இது நாலுமே தான் ஹேர் க்ரோத்துக்கு இருக்கா? இது நாலுமே எப்படி யூஸ் பண்ணலாம், எதை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணணும், எதை செகண்ட் யூஸ் பண்ணணும், யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், எவ்வளோ நாளில் ரிசல்ட் இருக்கும், இந்த மாதிரி டவுட்டும் நீங்கள் கேட்குறீங்க. எங்ககிட்ட இருக்கிற ப்ராடக்ட் வந்துட்டு ஹேர் க்ரோத்துக்கு எது சூப்பராக இருக்கும், டக்குன்னு ஒன் மந்த்தில் எது ரிசல்ட் இருக்கும், அது எப்படி யூஸ் பண்ணலான்றதே உங்களுக்கு நான் வந்துட்டு அப்ளை பண்ணி காட்டுறேன். என்ன மாதிரி ப்ராடக்ட் இருக்குது, எதை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணணும், எதை செகண்ட் யூஸ் பண்ணணுன்றது உங்களுக்கு ப்ராப்பராக நான் வந்துட்டு அப்ளை பண்ணி காட்டுறேன். ரெண்டாவது வந்துட்டு சூப்பரான ஹோம் ரெமெடி நான் உங்களுக்கு சொல்கிறேன். மூணாவதாக இன்டேக்காக எடுக்கக்கூடிய சிம்பிளான ஒரு ரெமெடியும் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஹேர் க்ரோத்துக்காக தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். உங்களோட டவுட் எல்லாத்தையும் நான் இன்றைக்கி கிளியர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஹேர் க்ரோத் ஆயில் பற்றி நம்ம பார்த்துக்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா டூ டைப் ஆஃப் ஆயில் இருக்குது. இது ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா ரோஸ்மேரி ஆயில், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஹெர்பல் ஹேர் ஆயில். ஸோ இது ரெண்டுமே வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோன்றதை மேக்கிங் வீடியோ நான் போட்டிருக்கேன். லிங்க் கேளுங்க, சேனலில் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஸோ இது ரெண்டுமே வந்துட்டு அட்டன் டைமில் யூஸ் பண்ணிக்கலாமா, யாரெல்லாம் யூஸ் பண்ணலான்றது நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. இந்த ரெண்டு ஆயிலுமே நீங்கள் அட்டன் டைம் யூஸ் பண்ணிக்கலாம். இதை எப்படி யூஸ் பண்ணலான்றதை நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். யாரெல்லாம் யூஸ் பண்ணலான்னா அஞ்சு வயசுக்கு மேலேருந்து எல்லாருமே வந்து இந்த ரெண்டு ஆயிலுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆண் பெண் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா மூணு வயசுலேருந்தே நீங்கள் யூஸ் பண்ணலாம். கோகோனட் ஆயிலோட மிக்ஸ் பண்ணி மூணு வயசில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இம்மிடியேட்டாக ஹேர் ஃபால்ஸை கண்ட்ரோல் பண்ணி நல்லாவே உங்களுக்கு ஹேர் க்ரோத் இருக்கும் ஒன் மந்த்லேயே. எப்படி அப்ளை பண்ணலான்றதை உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரோஸ்மெரி ஆயில். ஸோ இது வந்து ஸ்கேல்ஃபில் நீங்கள் அப்ளை பண்ணணும். நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. ஷேக் பண்ணிவிட்டு பில்லரில் எடுத்து ஸோ ஒவ்வொரு லைனாக நீங்கள் இதே மாதிரி பிரித்து எடுத்து ஸ்கேல்ஃபில் நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு மசாஜ் கொடுக்கணும். அதேமாதிரி ஸ்கேல்ஃபில் ஒவ்வொரு லைனில் ஸ்கேல்ஃபில் வந்துட்டு நீங்கள் இந்த ரோஸ்மெரி ஆயிலை வந்து பில்லர் மூலமாக எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ ஃபோர் ஹெட்லலாம் வந்துட்டு முன்னேற்றிலாம் முடி இல்லைனாலும் நீங்கள் ஃபோர் ஹெட்லேயும் நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கலாம். மென்லாம் பார்த்தீங்கன்னா பால் நட்ஸ் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அங்கே அவங்களும் வந்து இது இதே மாதிரி நீங்கள் வந்துட்டு ஸ்கேல்ஃபில் அப்ளை பண்ணி ஒரு மசாஜ் கொடுத்துக்கலாம். ஸோ செல்ஃபாக நீங்களே இதை அப்ளை பண்ணிக்கலாம்.
ஸோ இதே மாதிரி உங்களுக்கு எங்கெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு முடி இல்லையோ, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சில பேருக்கு வந்துட்டு முடி இருக்காது, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் சைடெல்லாம் முடி இருக்காது. உங்களுக்கு எங்கே ஹேர் க்ரோத் ஆகணும்னு நினச்சிங்களோ ஸோ அந்த இடத்துல நீங்கள் இதே மாதிரி விட்டு ஒரு மசாஜ் கொடுக்கணும். விட்டு மசாஜ் கொடுத்துட்டு அப்படியே விட்டுருங்க. ஸோ ஃப்ரண்ட்லலாம் வந்துட்டு ஏர் நெத்தி இருந்தால் கூட உங்களுக்கு இந்த போசஸ் இருக்கணும். ஸோ முடி வளரக்கூடிய போசஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த போசஸில் ஆயில் விட்டு மசாஜ் பண்ணும் போது உங்களுக்கு ஹேர் க்ரோத் இருக்கும். ஸோ சில பேருக்கு முடி இருந்து கொட்டிடும், அப்போனா அந்த இடத்துல போசஸ் இருக்குன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் இந்த ஆயில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே ஹேர் க்ரோத் ஆகும். இதே மாதிரி மைல்டு மசாஜ் கொடுத்துக்கணும். ஸோ ஒவ்வொரு லைன்லேயாக நீங்கள் இந்த ஆயிலை விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதே மாதிரி ஃபிங்கர்ஸில் மைல்டாக ஒரு மசாஜ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நல்லாவே உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒன் மந்த்லேயே நல்லா ஹேர் க்ரோத், குட்டி குட்டியாக முடி வளர்றதை நீங்கள் வந்துட்டு பார்ப்பீங்க. ஸோ அவ்வளோ சூப்பரான ஒரு ரோஸ்மேரி ஆயில் இது. இது வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணியே உங்களுக்கு வச்சுருக்கோம். ஸோ டைரெக்டாக அப்படியே நீங்கள் வந்து ஸ்கேல்ஃபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா அதுவும் நிறையா பேருக்கு டவுட் இருக்குது, உங்களுடைய ரோஸ்மேரி ஆயில் நாங்கள் வந்துட்டு ஆயில் கூட மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுமான்னு. ஸோ எங்களுடைய ரோஸ்மேரி ஆயிலை பார்த்தீங்கன்னா நாங்கள் இதில் எல்லா ஆயிலுமே மிக்ஸ் பண்ணி ஹேர் க்ரோத்துக்கான ஆயில் எல்லாமே மிக்ஸ் பண்ணி நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் டைரெக்டாக இந்த ஆயிலை பில்லர் மூலமாக எடுத்து உங்களுடைய ஸ்கேல்ஃபில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க நீங்கள் சொல்லி ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வித்தவுட் கேஸ்டர் ஆயிலை நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கேஸ்டர் ஆயில், ஆல்மண்ட் ஆயில், ஹேருக்கு தேவையான ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய ஆயிலும் ரோஸ்மெரி ஆயிலும் நாங்கள் சேர்த்து இதை ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு ஸ்கேல்ஃப்லியாக எடுத்து நீங்கள் வந்துட்டு இந்த ரோஸ்மெரி ஆயிலை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஸோ ஃபுல் முடிக்கும் நீங்கள் நம்மக்கிட்ட கூடிய ஹெர்பல் ஆயில் அட் அண்ட் டைம்னு நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நம்மக்கிட்ட கூடிய ஹெர்பல் ஆயிலும் நீங்கள் வந்துட்டு ஸ்கேல்ஃப்லேருந்து நுனி முடி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரோஸ்மேரி ஆயில் ஸ்கேல்ஃபில் அப்ளை பண்ணியிருக்கிறதுனால ஸோ இந்த ஹெர்பல் ஆயில் வந்து நீங்கள் ஹேருக்கு மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி ரோஸ்மேரி ஆயில் நான் யூஸ் பண்ணலங்க, நான் ஹெர்பல் ஆயில் மட்டும் யூஸ் பண்ணுறேன், இதை எப்படி நீங்கள் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஸோ இதையும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கேப் கொடுத்துருப்போம் பாருங்கள். ஸோ இந்த கேப் மூலமாக நீங்கள் டைரெக்டாக அப்படியே ஸ்கேல்ஃபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஏன்னா ஸ்கேல்ஃபு தான் மெயின், நிறைய பேருக்கு அது வந்து தெரிய மாட்டுது. ஸோ ஸ்கேல்ஃபில் தான் ஆயில் படணும் உங்களுக்கு மெயினாக. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மசாஜ் பண்ணுற மாதிரியே உங்களுக்கு ஹேருக்கு இருக்கும். இப்படியே நீங்கள் வச்சு ஸ்கேல்ஃபில் நீங்கள் இப்படியே அப்ளை பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்கேல்ஃபுக்கு ஒரு மசாஜும் கொடுக்கும், ஆயிலும் வந்துட்டு உங்களுக்கு உள்ளே இறங்கிடும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள். ஸோ இந்த ஆயிலும் நீங்கள் ஸ்கேல்ஃபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம், ரோஸ்மேரி ஆயிலும் நீங்கள் ஸ்கேல்ஃபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஹேர் ஃபுல்லாமே நீங்கள் வந்துட்டு இந்த ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நுனி முடி வரைக்கும் இந்த ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. முடி வளர்கிறதுக்கு கண்டிப்பாக ஆயில் ரொம்பவே முக்கியம். ஏன்னா ஆயில் பார்த்திங்கன்னா ஹீட்டை வந்து தணிக்கும். ஹீட்னால உங்களுக்கு ஹேர் ஃபால்ஸ் இருந்துச்சுன்னா அந்த ஹீட்டை வந்து நம்மக்கிட்ட கூடிய ஆயில் வந்துட்டு ஹீட்டை நார்மல் ஆக்கும். உங்களுக்கு பாடி ஹீட்னால ஹேர் ஃபால்ஸ் இருந்துச்சுன்னா அந்த ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணும். சத்து குறைபாடுனால ஹேர் ஃபால்ஸ் இருந்துச்சுன்னா அந்த முடிக்கு தேவையான ஊட்டச்சத்து, அந்த ஸ்கேல்ஃபுக்கு தேவையான ஊட்டச்சத்தை நம்மளுடைய ஆயில் கொடுக்கும். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்னால உங்களுக்கு சைடு எஃபெக்ட் இல்லாமல் ஒரு நல்ல ஆரோக்கியமான நீளமான அடர்த்தியான முடி உங்களுக்கு கொடுக்கும். ஃபுல்லாக நீங்கள் வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் அப்படியே தலை பின்னிக்கலாம். சில பேருக்கு வந்து இந்த ஆயில் எனக்கு இருக்கிறது பிடிக்காதுன்னு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு ஒன் ஹவர் கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா டூ டைப் ஆஃப் ஷாம்பும் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஹெர்பல் ஷாம்பு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆர்னிகா ஹெர்பல் ஷாம்பு. ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஹெர்பல் ஷாம்பு தான். ஆர்னிக்காவில் மட்டும் பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ ஸ்மெல் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது கொஞ்சம் சில்கியாக இருக்கும். உங்களுக்கு பவுன்சியாக வேணும்னா ஹேர் வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டுக்கப்புறம் நல்லா பவுன்சியாக இருக்கணும், அடர்த்தியாக தெரியணும்னா நீங்கள் வந்து இந்த ஹெர்பல் ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சில்கியாக தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு இந்த ஆர்னிகா ஷாம்பு யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி ரெண்டுமே வந்துட்டு ஹேர் க்ரோத்துக்கான ஒரு ஷாம்பு தான், ஹேர் ஃபால்ஸ் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஷாம்பு தான். நீங்கள் வீக்லி டூ டைம்ஸ் இதில் ரெண்டில் ஏதாவது ஒரு ஷாம்பில் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து முக்கியமாக ஒரு விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது, ஆயில் அப்ளை பண்ணிட்டோம், மசாஜ் பண்ணிட்டோம். மூணாவதாக நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம், ஹேரில் வந்துட்டு நீங்கள் இந்த தலை எப்படி பின்னணும், முடி வளர்கிறதுக்கு எப்படி தலை பின்னணுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆயில் அப்ளை பண்ண உடனே தலை வாரிடுங்க, சீப்பை எடுத்து தலை வாரிடுங்க. தலை வாரும் போதும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் மட்டும் தலை வாருவாங்க. ஸோ அப்படி வாராமல் எல் நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாக இங்கே பாருங்கள், இந்த கீழே இருந்தும் நீங்கள் சீப்பு போடணும். ஸோ கீழேயும் இருந்து இந்த சைடு ஃபுல்லாக, அப்போ தான் வந்து உங்களுக்கு ஹேர் க்ரோத்து ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் மட்டும் சீப்பு போடாமல் ஸோ சைடில் இந்த பேக் சைடு பின் போடலாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி சீப்பு போட்டு நீங்கள் வாரணும். இந்த மாதிரி சீப்பு போட்டு வாரணும். அப்போ தான் இங்கே எல்லாமே முடி வளரும் உங்களுக்கு. எல்லா இடத்துலையுமே வந்துட்டு பிளட் சர்க்குலேஷன் இருக்கும். நல்லா கீழெல்லாம் கூட சீப்பு போட்டு வாரிட்டு ஒரு துண்டு முடி கூட வெளியே இல்லாத அளவுக்கு நல்லா இழுத்து பிடிச்சிக்குங்க. இழுத்து பிடிச்சி ஹேர் தலை பின்னிக்குங்க.
துண்டு முடியெலாம் இங்கே இருக்கும், அது எல்லாத்தையும் சீப்போட வாரி நீங்கள் இங்கே சேர்த்துக்கணும். அதுமாதிரி சீப்பு கூட பெரிய பல் இருக்கக்கூடிய சீப்பை யூஸ் பண்ணுங்கள். சின்ன பல் இருக்கக்கூடிய சீப்பை யூஸ் பண்ணாதீங்க. நல்லா பெரிய பல் இருக்கிற சீப்பாக வாங்கி வச்சுட்டு அந்த சீப்பில் தான் நீங்கள் தலை வாரணும், அந்த சீப்பை தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். நல்லா நுனி முடி வரைக்கும் எண்ணெயை தேய்ச்சி, குளிர எண்ணெயை தேய்ச்சிட்டு இதே மாதிரி ஒரு துண்டு முடி கூட விடாமல் எல்லாத்தையும் இழுத்து பிடிச்சி பின்னிக்கணும். ஸோ இந்த மாதிரி நுனி முடி வரைக்கும் பின்னிட்டு இந்த மாதிரி ரிப்பன் எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்கூல் படிக்கும் போது நம்ம அம்மா நமக்கு வந்துட்டு பின்னி விடுவாங்க இல்லைங்களா, ரிப்பன் போட்டு. ஸோ அதே மாதிரி ரிப்பன் தான். ஸோ நல்லா வந்து பின்னி ரிப்பன் போட்டு மடித்து கட்டிடுங்க. இவ்வளவுதான். இது புதுசாக வந்து நான் கண்டுபிடிச்ச விஷயம்லாம் கிடையாது. காலங்காலமாக நம்ம அம்மாங்க நம்ம பாட்டிங்க செஞ்சது தான். மறந்துட்டோம், இப்போ ஞாபகப்படுத்துகிறேன் உங்களுக்கு, அவ்வளோதான். இந்த ரிப்பன் கொஞ்சம் நல்லா பெருசாகவே எடுத்துக்கோங்க. இந்த பூவெலாம் போடுவாங்க இல்லைங்களா, அதில் வர அஞ்சு பூ ஏழு பூ இந்த மாதிரிலாம் வர ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் வந்து நம்ம சொல்லுவோம். அஞ்சு பூ போட்டுட்டு நம்ம ஃப்ரெண்டுங்க வருவாங்க, ஒரு ஆறு பூ நாலு பூ மூணு பூலாம் இருக்கும். இது வந்து ரிப்பன் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால சிங்கிள் பூ தான் வந்திருக்கு எனக்கு. இதெல்லாம் இழுத்து விடுவாங்க. இதெல்லாம் நமக்கு ஸ்கூல் லைஃப் ஞாபகப்படுத்துது பாருங்கள். ஸோ அவ்வளவுதான். நீங்கள் கொஞ்சம் பெரிய ரிப்பனாக வாங்கி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்துட்டு இந்த இந்த ஃப்ளவர் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நுனி முடி தெரியாத அளவுக்கு டைட்டாக மடித்து போட்டுக்கோங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். முடி வளராதவங்களுக்கும் முடி வளரும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. நான் சொல்கிறத நீங்கள் நம்பி ஒரு மாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எண்ணெய் தேய்க்கணும், மசாஜ் பண்ணணும், தலை பின்னி நுனி முடி தெரியாத அளவுக்கு இதை டைட்டாக ரிப்பன் போட்டு கட்டணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஹேர் க்ரோத் பேக்கும் இருக்குது. ஸோ இதை எப்படி ரெடி பண்ணுறது மேக்கிங் வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த ஹேர் க்ரோத் பேக்கை நீங்கள் சாதம் வடித்த கஞ்சி, அரிசி கழுவுன தண்ணி, இல்லை வெந்தயம் ஊற வச்ச தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அது வெந்தயம் நைட்டே ஊற வச்சுட்டு அந்த தண்ணியில் கூட இந்த பேக்கை நீங்கள் மிக்ஸ் பண்ணி வாரத்தில் ஒரு முறை ஹேர் ஃபுல்லாக நுனி முடி வரைக்கும் அப்ளை பண்ணிவிட்டு டைட்டாக கொண்டை கட்டிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் வந்துட்டு ஷாம்போ இல்லை சிக்கக்காயோ போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ ப்ராடக்ட் வேணுன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்களே வீட்டில் எப்படி ரெடி பண்ணனாலும் நீங்கள் கேளுங்க, அதுக்கான லிங்க்கை நாங்கள் அனுப்புகிறோம். எங்ககிட்ட ஹேர் க்ரோத்துக்கு என்ன ப்ராடக்ட் இருக்குன்றதை பார்த்துருப்பீங்க. ஸோ இதே மாதிரி ப்ராப்பராக நீங்கள் வந்து இந்த ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதே மாதிரி நீங்கள் பின்னி நல்லா டைட்டாக ரிப்பன் கட்டி நீங்கள் வந்துட்டு நைட்டில் கூட நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம். வீட்டில் இருக்கக்கூடிய உமனாக இருந்தால் நீங்கள் day to night two times இதை ஃபாலோ பண்ணலாம்.
ஒர்க் ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தால், காலேஜ் போகக்கூடியவங்களா இருந்தால் நீங்கள் வந்து டே டைம் இந்த மாதிரி போட்டுட்டு போக முடியாதுங்களா வெளியில். ஸோ நீங்கள் நைட்டு வந்துட்டு இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கலாம். பட் கண்டிப்பாக எஃபெக்டிவாக இருக்கும். ஒன் மந்த்தில் உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். நீங்கள் இந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய முடியை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்தோ இல்லை அளந்தோ நீங்கள் வச்சுக்கோங்க. ஒன் மந்த்துக்கு அப்புறம் நான் சொன்ன மாதிரி இந்த ஆயில், இந்த ஷாம்பூ, இந்த ஹேர் க்ரோத் பேக் இதெல்லாம் நீங்கள் செட்டாக யூஸ் பண்ணிவிட்டு இதே மாதிரி முடி நல்லா பின்னி ரிப்பன் போட்டு கட்டிட்டு அதை ஒரு மாதம் அதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டுக்கப்புறம் முப்பத்தோராவது நாள் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய முடி வளர்ந்துருக்கும், அடர்த்தியும் உங்களுக்கு இருக்கும். ஹேர் ஃபால்ஸ் இருந்தாலும் முடி கொட்டுற பிரச்சனையும் உடனே உங்களுக்கு வந்துட்டு சால்வ் ஆகிருக்கும். உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். நிறைய பேர் வந்து எங்கள்கிட்ட ஃபோட்டோவே அனுப்புவாங்க. கையில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ முடி இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளோட ஆயில் ஷாம்புலாம் யூஸ் பண்ணிவிட்டு ஒன் மந்த்துக்கு அப்புறம் எவ்வளோ முடி கொட்டி இருக்குன்றதையும் அவங்க ஃபோட்டோ அனுப்புவாங்க. ஸோ ரெண்டுத்தையும் பார்க்கும்போது அவ்வளோ வந்து சேஞ்சஸ் இருக்கும். ஸோ இவ்வளோ முடி கொட்டியிருக்கும், அவங்க ஒன் மந்த்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோண்டு தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களால் ப்ராடக்ட் வாங்க முடியலனாலும் பரவாயில்ல, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சூப்பரான எஃபெக்டிவான ஹோம் ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம ப்ராடக்ட்டில் இருக்கக்கூடிய ரிசல்ட் இந்த ஹோம் ரெமடியை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கும். இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்துட்டு ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் பண்ணி நல்லா நீங்கள் ஆசைப்படக்கூடிய நீளமான அடர்த்தியான முடி வளர்றதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதுக்கு நீங்கள் எக் ஒயிட் எடுத்துக்கோங்க, முட்டையோட வெள்ளைக்கரு எடுத்துக்கோங்க. உங்களுடைய முடியோட லென்த்தை பொறுத்து எடுத்துக்கோங்க. ஒன்று இல்லை ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவு கேஸ்டர் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் நீங்கள் வந்து திக்காக தேங்காய் பால் ஒரு டீஸ்பூன் இல்லை ரெண்டு டீஸ்பூன் அளவு தேங்காய் பால் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்குங்க. இதை நல்லா மிக்சி ஜாரில் பீட் பண்ணிக்கோங்க. நல்லா பீட் பண்ணிவிட்டு ஸோ அதை நீங்கள் ஒரு பவுலில் எடுத்துகிட்டு ஒரு லீவ் டைமில் நீங்கள் அழகாக ரிலாக்ஸ்டாக உட்காந்து ஒவ்வொரு முடியாக எடுத்து நல்லா ஸ்கேல்ப்லேருந்து நுனி முடி வரைக்கும் நல்லா அந்த பேக்கை நல்லா திக்காக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டைட்டாக ஒரு கொண்டை மாதிரி போட்டுக்குங்க. ஒரு ஒன் ஹவர், ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் அது நல்லா ஊறட்டும். ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுருந்தாலே போதும். இல்லைனா எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதில் நீங்கள் வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடில் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் கழித்து ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு நாள் நைட்டே என்ன பண்ணுறீங்கன்னா வெந்தயமும் சீரகமும் ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், இதை வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதாவது நைட்டே ஊற வச்சிடணும். இன்றைக்கி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறீங்க, நைட்டே ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி அந்த வாட்டர் மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த வாட்டர் கூட நீங்கள் சிக்கக்காய் பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஷாம்பு நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடிய ஷாம்பு கூட நீங்கள் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணலாம். பட் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணும்போது சிக்கக்காய் ட்ரை பண்ணுங்கள். சிக்கக்காய் பவுடரை வந்துட்டு இந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கக்கூடிய தண்ணி கொஞ்சம் வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அந்த தண்ணி மிச்சம் கொஞ்சம் தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அதை தலையில் ஊற்றி அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் வந்து தலையை நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மெத்தடும் நீங்கள் வீக்லி டூ டைம்ஸ் ஃபாலோ பண்ணலாம். ஒன் மந்தில் சூப்பர் ரிசல்ட் இருக்கும். இந்த எக் ஒயிட், இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எக் ஒயிட் பேக்கும் வெந்தயம் ஊற வச்ச தண்ணி, வெந்தயமும் சீரகமும் ஊற வச்ச தண்ணியும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த வெந்தயமும் சீரகமும் கூட நீங்கள் இந்த பேக்கோடய அரைச்சி அந்த பேஸ்ட்டும் எடுத்துக்கலாம். சில பேருக்கு வந்துட்டு ரொம்ப கோல்ட் ஆகிடும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக தான் நான் வெந்தயம் வந்துட்டு காமனாக எல்லாருக்குமே வந்து செட் ஆகாது இல்லைங்களா. ஸோ அதுக்காக தான் இந்த பேக்கில் நான் வெந்தயம் சொல்லலை. உங்களுக்கு ஹீட் பாடியாக இருந்துச்சுன்னா இந்த வெந்தயமும் நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவு அரைச்சி அதோட பேஸ்ட்டாக நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தயிர் செட் ஆகணும், தயிரும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். மெயினாக எக் ஒயிட்டும் கேஸ்டர் ஆயில் எடுத்துக்கோங்க, தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இது மூணு மெயின் இன்க்ரீடியன்ட். இது மூணுமே ஸ்கிப் பண்ணாமல் எடுத்து அரைச்சி அதை பேஸ்ட்டாக நீங்கள் தலையில் போட்டாலும் போதும். ஊற வச்ச தண்ணியை நீங்கள் வந்துட்டு ஹேருக்கு அப்ளை பண்ணிங்க. ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் கூட நீங்கள் வந்துட்டு இந்த வெந்தயமும் சீரகமும் ஊற வச்ச அந்த தண்ணியை, அதாவது ஒரு நைட் ஃபுல்லாக நம்ம வந்துட்டு ஸ்டோர் பண்ண அந்த தண்ணியை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ ஹேரில் நீங்கள் வந்து ஸ்கேல்ஃபில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். ஸோ அதுவும் சூப்பர் ரிசல்ட் இருக்கும். இந்த ரெண்டு மெத்தடும் ட்ரை பண்ணுங்கள். இன்டேக்காக வந்துட்டு ரொம்ப பெருசாக ரொம்ப ஸ்ட்ரகிளான விஷயம்லாம் நான் சொல்ல போகிறதே கிடையாது. ரொம்ப சிம்பிளான விஷயம் சொல்கிறேன். ஆம்லா தினமும் ஒரு முழு நெல்லிக்காய் சாப்பிடுங்க. ஒரு நாலு பாதாம் பருப்பு, ஒரு நாலு பாதாம் பருப்பு வாயில் மென்று சாப்பிடுங்க. கேரட்டும் வெள்ளரிக்காயும் நீங்கள் கடிச்சும் சாப்பிட்லாம், ஜூஸாகவும் குடிக்கலாம். ஸோ அதுவும் சூப்பராக உங்களுக்கு ஹேர் க்ரோத் இருக்கும், ஹேர் ஃபால்ஸும் உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணிடும். தேங்காய் பாலும் நீங்கள் இன்டேக் எடுத்துக்கலாம். தேங்காய் நீங்கள் கடித்து சாப்பிட்லாம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஹேர் ஃபால்ஸ் இருந்தாலும் இம்மிடியேட்டாக உங்களுக்கு வந்து ஸ்டாப் பண்ணும். ஸோ ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணி உங்களை நீங்கள் கேர் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி முடி தான் நம்மளுடைய அழகு. ஸோ நம்மளுடைய தோற்றம் எப்படி இருந்தாலுமே அந்த முடிக்கு ஒரு கருமையாக நல்லா அடர்த்தியாக நீளாக இருந்தாலே அது ஒரு தனி அழகு தான் இல்லைங்களா. ஸோ முடியை பேணி பாதுகாக்கிறதே கிடையாது. நிறைய கவலைப்படுறது, இருக்கிற ஷாம்பு மார்க்கெட்டில் ஒரு ஒரு மாடல் ஏதாவது ஒரு மாடல் ஏதாவது நியூ ஷாம்பு சொன்னாங்கன்னு உடனே அதை ஹேரில் அப்ளை பண்ணுறது, டெய்லி ஹேர் வாஷ் பண்ணுறது, ஆயில் அப்ளை பண்ணாமல் இருக்கிறது, லூஸ் ஹேர்லேயே வந்துட்டு நம்ம இருக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம முடிக்கு வந்துட்டு நல்லதே கிடையாது. வாரத்தில் ஒரு முறை ரெண்டு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆயில் அப்ளை பண்ணுங்கள். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு வாரத்தில் ரெண்டு நாள் ஹேர் வாஷ் பண்ணால் போதும். தினமும் ஹேர் வாஷ் பண்ணாதீங்க. Weekly two times hair wash பண்ணுங்கள். எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. சிக்கக்காய் ஹெர்பல் ஷாம்பு இந்த மாதிரி ஆயுர்வேதிக்கு வந்துட்டு ஹேருக்கு யூஸ் பண்ணுங்கள். எக் ஒயிட், தேங்காய் பால் இதெல்லாம் வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் ட்வைஸ் கம்பல்சரி போடுங்க. இன்டேக்காக இந்த மாதிரி சத்தான பழங்கள், எந்த பழங்கள் சாப்பிட்டாலுமே அதில் ஏதாவது ஒரு சத்து இருக்குங்க. தினமும் ஒரு நாளைக்கு ஒரு பழம் சாப்பிடக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கோங்க. காய்கறி எந்த காய்கறி இருந்தாலும் சரிதான், கண்ணை மூடிட்டு சாப்பிட்ருங்க. அதில் ஏதாவது ஒரு சத்து இருக்கும் நமக்கு.
ஸோ இந்த மாதிரி உங்களை நீங்கள் பேணி பாதுகாத்துக்குங்க. எதுக்காக ஓடுறோம், எதுக்காக உழைக்கிறோம்? ஸோ நமக்கு போக தான் எல்லாமே. உங்களை நீங்கள் பேணி பாதுகாத்துக்குங்க, உங்களை நீங்கள் வந்துட்டு அழகுபடுத்திக்குங்க, உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இதை தவிர பர்சனலாக உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னா, உங்களுக்கு முக்கியத்துவம் இல்லாத இடத்துல நீங்கள் இருக்காதீங்க. ஸோ அப்படி இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு அசிங்கம், அவங்களுக்கும் அது கஷ்டம் தான். நம்மளை மதிக்காத இடத்துல, நம்ம நமக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்காத இடத்துல நம்ம எதுக்காக இருக்கணும் சொல்லுங்கள்? நம்மளை மதிக்கிற இடத்துல, நம்மளை நேசிக்கிற இடத்துல மட்டும் நம்ம போனால் போதும். செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியங்க. ஸோ இதை வந்துட்டு யாருக்காகவும் நீங்கள் அதை இழந்துடக்கூடாது. Thanks for வாட்சிங். இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Signing off Ameena.